ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இளநீர் இருக்கா? வாங்க, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு ஜூஸ் பண்ணிடலாமா? இது பண்ணுறதுக்கு ஒரு இளநீர் எடுத்துருக்கேன். தண்ணியை மட்டும் இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போது ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேங்காய் விழுது எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இளநீராக எடுத்துக்கோங்க. அப்போ தான் தேங்காய் விழுது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், தண்ணி நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இப்போது மிக்சி ஜாரில் தேங்காய் விழுது, இளநீர் தண்ணி சேர்த்துருக்கேன். சர்க்கரை தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு கிளாஸில் தேவையான அளவு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் சப்ஜா சீட்ஸ், 2 டீஸ்பூன் பாதாம் பிசின் சேர்த்துக்கோங்க. இந்த சப்ஜா சீட்ஸும் பாதாம் பிசின் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா உடலுக்கு ரொம்பவே குளிர்ச்சியை கொடுக்கும். வயிற்றுப்புண் வாய்ப்புண் நல்லா ஆறி வரும். அரைச்ச ஜூஸ் இதை சேர்த்து நல்லா கலந்துட்டு குடிச்சு பாருங்கள். குடிக்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இளநீர் இருந்துச்சுன்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்த உடனே ஜூஸ் செஞ்சுட்டு என் பையன்கிட்ட கொடுத்தேன். குடிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குமான்னு சொன்னான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.